Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திர நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாட்டுக்கு சார் பௌர்ணமி வரப்போகுது, வரக்கூடிய 19ஆம் தேதி. அன்னைக்கு துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் பதவியேற்பார் அப்படின்னு சொல்றாங்க சார்.
இந்த பேசுபொருள் ரொம்ப நாளாக இருக்குது. நேற்று கூட செக்ரட்டரியேட்டு அங்கே இங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தேன். அங்கெல்லாம் இந்த பேசுபொருள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதை ஒரு வேளை அப்படி அவங்க ஒரு மூவ் பண்ணுறாங்கன்னா அது வந்து பொதுமக்கள் அதை ரசிப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரசிக்க மாட்டாங்கன்ற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்னங்க அவருக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தா பத்திரிகையாளருக்கு எங்கே வலிக்குது எரியுது அப்படின்னு கூட கேட்பாங்க. அப்படி கிடையாது. அவர் already is a celebrated person. Our already ஒரு அமைச்சராக இருக்கிறாரு. இலாக்கா மாற்றி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. முக்கிய இலாக்களுக்கு கொடுத்து இது பண்ணலாம். இல்லை வந்து வெறும்னே ஒரு டிஃபால்ட்
முக்கிய இலாக்கா கொடுக்காமலே முக்கிய அமைச்சராக தான் இருக்கிறார், நடுவுல தான் இருக்கிறாரு.
ஏங்க அவர் ஃபோனை எடுத்து டிஜிபிக்கோ சீஃப் செக்ரட்டரிக்கோ ஹோம் செக்ரட்டரிக்கோ பேசினார்னா, நான் உதவி பேசுகிறேங்க உதயா பேசுகிறேங்க அப்படின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடு ஆட்டோமேட்டிக்காக ஏஞ்சி நின்று 5 3 நடக்க போகுது. இல்லைங்க விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்டலாம் நாங்கள் பேசக்கூடாதுங்க, அந்த டிபார்ட்மெண்ட் அமைச்சரை பேச சொல்லுங்கன்னா சொல்லுவாங்க. அப்புறம் இப்போது இது வந்து ஒரு சும்மா ஒரு அலங்காரம். இந்த சும்மா ஒரு அலங்காரத்தினால நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் வந்து விமர்சனமாக அனுபவிக்க போறீங்க. கலைஞரோட வாரிசு அந்த ஒரு பேர் போதாதா? அதை வைத்து அவர் எப்படி சிந்திச்சார், அவர் எப்படி மக்களோட மக்களாக, அது மாதிரி நீங்கள் பண்ணும்போது பதவி ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். உங்களுக்கு நீங்களே பதவி கொடுத்துக்கிறது எப்படி இருக்கு? பதவி உங்களை தேடி வந்து நீங்கள் தான், உங்களை விட்டா வேறு வழி இல்லை, இனிமேல்ட்டு நீங்கள் தான் வழி நடத்தணும், அப்படி வர்றது எப்படி இருக்கு? இப்போது அம்மையார் ஷேக் ஹசீனா பார்த்தோம், பதவி இருக்கு, நான் சொல்கிறவர் தான் ஜட்ஜு, நான் சொல்கிறவர் தான் இராணுவ அதிகாரி, நான் சொல்கிறவர் தான் தேர்தல் ஆணையம், நான் சொல்கிறவங்க தான் அமைச்சர், எல்லாம் பண்ணீங்க ரைட்டா? கடைசியாக மக்கள் என்ன சொன்னாங்க? தாயி நீ ஆண்டு கீழ்ச்சது போதும், தயவு செய்து நாட்டை விட்டு ஓடி போயிடு,
உங்களுக்கு ஒரு 45 நிமிஷம் டைம் தரோம்.
டைம் தரோம். அதேமாரி இன்னொருத்தருக்கும் டைம் கொடுத்தாங்க, 1 hour time கொடுத்தாங்க. அவரும் நல்லா புத்திசாலித்தனமாக ராஜினாமா செய்து விட்டு டைம்.
ஆமா,
கடைசியில் பொதுமக்கள் கோபமானாங்கன்னா பிரச்சனை. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த பதவி என்பது இது வந்து ஒரு முள்கிரீடம். இதை நீங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு தூக்கி தலையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அதனால பிரச்சனை. பதவி சுகங்களை எவ்வளவு எவ்வளவு தவிர்த்து விட்டு மக்களோட எவ்வளவு எவ்வளவு இயல்பாக ஒரு அவங்களோட ஒருத்தராக இருக்கும்போது என்ன ஆகிடும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் தலைவர். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் தலைவர். இது எப்படி இருக்கு? ஆட்சியில் இருந்தால் பதவி வரும் போகும். அதுதான் எங்கள் ஐயா சொன்னார், வேட்டிக்கும் துண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வேட்டின்றது கட்சி, என்றைக்கும் தேவை, மானம் காக்கிற விஷயம், நமக்கு உடம்புல இருக்கிறது. துண்டுன்றது ஆட்சி, வேணா போட்டுக்கலாம், எல்லாம் தூக்கி போட்டலாம்னு ஐயா சொன்னார். அப்போது நீங்கள் வந்து ஏன் அவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க? அவருக்கு ஏன் வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு அது ஒரு நெருடல் தாங்க. இப்போ ஒரு ஒரு துணை முதலமைச்சர் ஆயிடுறாரு வச்சுக்கோங்களேன், ஓகே, கட்சிக்காரருக்கெல்லாம் சந்தோஷம், ஓகே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் ரைட்டு. ஒரு சின்னதாக ஏதோ ஒரு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது,
ஏன் அதை சமாளிக்க தெரியாதா உதயநிதிக்கு?
இப்போ சமாளிக்கிறதுக்கு யார் வந்து வேணான்னா இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சி போய் ஒரு விசாரணை பண்ணணும், இல்லை ஒரு காவல்துறை மூலிமா ஒரு தப்பு நடக்குது, இவர் போனோன்னு இல்லை, அது துறை ரீதியாக அவர் சொன்னாமே நடவடிக்கை எடுப்பாங்கல்ல.
நீங்க
இது வந்து உங்களுக்கு வந்துங்க
சார், துறை ரீதியா இப்ப முதல்வர் ஏன் வரணும் அப்படின்னு சொல்றாங்க மக்கள். ஒரு பிரச்சனைனா முதல்வர் வரணும், துறை ரீதியா தாண்டி கேட்கறாங்கல்ல.
இல்லை இல்லை இருங்க, இப்போ இல்லை இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். வர்றது மழைக்காலம், ரைட்டுங்களா? மழைக்காலத்தில் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கும். எங்கன்னா ஒரு இடத்துக்கு ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு பிரெட்டு பாக்கெட்டு, மருந்து, போர்வை, தலைகாணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாருன்னா ஒருத்தர், நீங்கள் துணை முதலமைச்சர் இல்லைங்க, நீங்கள் அந்த துறை அமைச்சர் இல்லைங்க, அதான் நீங்கள் வராதீங்கன்னு யாருன்னா சொல்ல போகிறாங்களா? மக்கள் தொண்டு செய்யறதுக்கும் மக்கள் சேவை செய்யறதுக்கும் பதவி என்பது தேவையே கிடையாதுன்றது என்னோட புரிதல். திமுகன்ற ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட கட்சிக்கு இளைஞர் அணி செயலாளர்ன்ற அந்த ஒரு பெரிய பதவியே மிகப்பெரிய பதவி, அதுவே உங்களுக்கு அச்சாணி மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் மேலும் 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 ஆட் பண்ணி ஆட் பண்ணி
இல்ல அந்த பதவியில மிக சாமர்த்தியமா செய்யறாரு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் எல்லா இடங்களுக்கும் பயணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்ல ஒரு அங்கீகாரத்தோடு எப்படி ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்தா அன்னைக்கு செயல்பட்டாரோ அப்படி செயல்படணும் அப்படிங்கிறது.
இல்லைங்க, ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக செயல்பட்ட காரணத்தோட காலகட்டங்கள் வேற. அன்னைக்கு கலைஞர் அவர்கள் வந்து வீல் சேரில் இருக்கார், ரைட்டுங்களா? இன்னொன்று, ஸ்டாலின் அவர்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அன்னைக்கு ஒரு மேயராக இருந்தார், இளைய மினிஸ்டராக இருந்தார், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராக எத்தனை முறை இருந்தார். 1000 விளக்கில் நின்னார், kolatthur இல் நின்னார், ஒரு 5-6 முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆகிட்டார். அப்போது மாநகர தந்தையாக இருந்திருக்கிறாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கார். அதுக்கப்புறம் இந்த பதவிகள்லாம் பார்த்து இளைஞரணி செயலராக ஆகுது. அப்புறம் கட்சிகளை வந்து கிட்டத்தட்ட முக்கியமான பொறுப்புகள்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு, அப்போ அந்த அனுபவம் என்பது ஒரு 50 கால ஆண்டு வரும் அனுபவம் அது. இன்னைக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ஒரு 40 ஆண்டு காலமோ ஒரு 30 ஆண்டு காலம் கூட ஃபுல்லாக வந்திருக்காரு அனுபவம். சரி, நம்ம என்ன பேசினாலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆக்கிடுவாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக
கூடவே நிறைய மினிஸ்ட்ரி போர்ட்ஃபோலியோ அதெல்லாம் சேஞ்ச் ஆகுது
அல்ல, எல்லாமே subject to correction. Chief minister Stalin அவர்கள் என்ன நினைக்கிறாரோ அதான் நடக்க போகுது. நம்ம பேசுறதுனாலையோ நம்ம அதை வரவேற்கிறதுனாலே விமர்சனம் பண்ணோம் எதுவும் மாற்றி நடக்க போகிறதில்ல.
எதுவும்
நான் பேசுவது ஆமாம், இது நடக்கும், என்னைக்கா இருந்தாலும் நடக்கும்.
ஆனா நடந்துரும், இப்போதைக்கு நடந்துரும். இல்ல இப்போதைக்கு இந்த 19ஆம் தேதி கிட்டத்தட்ட
இல்லைங்க, இப்போ நடக்குதா அப்புறமா நடக்குதான்றது அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும், ரைட்டுங்களா? மேபி அவங்களுக்குள்ள தெரியும் இல்லையா என்னென்ன இதுன்னு, வெளிப்படையில் மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதை பற்றின ஒரு பேசு பொருள் இருக்கு. நான் வந்து இதை எப்படி பார்க்குறேன்னா, அறிஞர் அண்ணா வழியிலும் கலைஞர் வழியிலும் இதை பார்க்குறேன். அப்போ அந்த பார்வைக்கும் இவர்கள் போகின்ற பார்வைக்கும் எனக்கு வித்தியாசம் தெரிகிறது.
இப்ப இருத்த
இன்னொன்னுங்க, நீங்கள் வந்து chepauk த்தில் போய் நிற்கிறார், அவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு வேட்பாளர் போடுறாங்க. ஒரு கஷ்டமே இல்லாமல் ஒரு கடினமே இல்லாமல் ஒரு ஈஸியான தொகுதியில் ஜெயிச்சு வரீங்க.
அது ஓட் பேங்கு பர்டிகுலரா
அப்போது எனக்கு இந்த ஈஸி வழியை எதுக்கு கொடுக்குறீங்க?
அவரை வந்து நீங்கள் டஃப் ஆக்கி விடுங்க, அவரை டிஃபிகல்ட் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, அவரை இன்னும் நிறைய ட்ரெயின் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா அந்த திமுகன்ற அந்த கட்சியை இன்னும் காப்பாற்றுறதுக்கு அவர் வலிமை கிடைக்கும். அவர் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, பான் வித் கோல்டன் ஸ்பூன், நீங்கள் ஸ்பூன் எடுத்து ஸ்பூன் எடுத்து ஊட்டி விட்டு பதவி அது ஹாஹா அமைச்சர் பெருமக்களே மன்னர் மன்னா எவ்வளவு
இல்ல, அது எதுக்கு காரணம்னா ஒரு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்காக அவர் எளிதா பாஸ் பண்ண வைக்கலாம்னா திமுக முடிவு எடுத்தாங்க.
இல்லைங்க. அதிமுக அந்த தொகுதியை வந்து ஒரு ஒரு நல்ல போட்டியே போடாமல் விட்டு கொடுத்துட்டாங்க.
அண்ணா திமுகவே விட்டு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், அதிமுகக்கே பயம்.
கம்ப்ளைண்ட் அண்ணா திமுக மேல.
ஏங்க செலவுக்கு பயந்தவங்க இவங்கெல்லாம். நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நிற்கணும்னா தொகுதி விவிஐபி தொகுதி, அவரும் நல்லா இறங்கி செலவு பண்ணுவாங்க, அவங்க கட்சிக்காரங்க உழைப்பாங்க. இலவசம் கொடுக்குறதோ இல்லை ஒரு மருத்துவ முகாம் நடக்கிறதோ இல்லை மக்களை சந்தோஷப்படுத்துறதோ அந்த வேலையை அவங்க செய்வாங்க. அப்போ அதுக்கு நிகராக செய்யணும்னா அந்த எண்ணோட்டம் அந்த புரிதல் என்பது அதிமுக இல்லை. நம்ம போய் இந்த தொகுதியில் கவனம் செலுத்துறதுக்கு, இந்த தொகுதியில் போட்டு தோக்குறதுக்கு, இதுக்கு ஆகிற செலவுகளையோ இதற்கு ஆகிற உழைப்பையோ நம்ம இன்னொரு 3-4 தொகுதிக்கு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் எடுத்துக்கிட்டாங்க.
ஸோ அதை எடப்பாடியே விட்டு கொடுத்துட்டாரு.
ஆமாம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு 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 டஃப்பான கேண்டிடேட் போடலையே. அம்மையார் jayalalitha காலத்தில் இதெல்லாம் செய்வாங்க. kolatthur தொகுதியில் saidai duraisamy அவர்களை போய் நில்லுங்கன்னுவாங்க. saidai duraisamy அந்த தொகுதியை தவிர்த்து வேறு எங்கே நின்னாலும் சட்டமன்ற உறுப்பினர். இலவசமாக வந்து ஒரு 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 இறப்பு நடந்துக்குதுன்னா அங்கே ஒரு ஒரு அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் கொடுக்கணும், அவர் வீட்டாண்ட இருக்கிறவங்க யார் வேணால் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம், பசங்களை படிக்க வைக்கணும், பொருளாதார ரீதியாக உதவி பண்ணக்கூடியவர், பணம் காசு சம்பாதிச்சிட்டேன் இதுக்கு மேலே என்ன, 4 பேர் கொடுத்துட்டு போகலாம். அவரை தூக்கி போய் போடுறாங்க. நல்லா தெரியும் தோத்துருவார், கஷ்டம், ஏன்னா டஃப் கொடுப்பார். அப்போ முதலமைச்சருக்கு டஃப் கொடுத்து முதலமைச்சரை அங்கே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார் ஸ்டாலின் அவர். இது ஒரு ஆளுமை. அதே மாதிரி நத்தம் தொகுதி, இப்போ dindugul srinivasan உம் இருக்கிறாரு, அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து nattham viswanathan உம் இருக்கிறாங்க.
ஐ பெரிய
அப்போ ஆப்ஷன்ஸ் பார்க்குறாங்க, ஐ பெரியசாமிக்கு ஆப்போசிட்டாக யாரை போகிறது? 2 பேருமே அமைச்சர், 2 பேருமே சீனியரு. எப்பா சீனியருங்களா இங்கே வாங்க, அங்கே ஒரு சீனியர் இருக்கிறா போய் எடுத்து நில்லுங்க. அதேமாதிரி gokula indra அவர்களை டஃப்பான தொகுதி எங்கே அங்கே போய் நில்லுங்க. வளர்மதி அவர்களை நீங்கள் அமைச்சர் தானே, போய் டஃப்பான தொகுதியில் நில்லுங்க. எதுக்குன்னா அவர்களோட பார்வை என்பது, நீ ஒரு வேட்பாளர் போட்டால் நான் ஒரு வேட்பாளர் போடுறேன், வா சண்டை செய்வோம், மக்கள் முடிவு பண்ணிட்டா அந்த எண்ணோட்டம், அந்த அந்த புத்தி கூர்மை, அந்த அந்த சண்டை போடுற அந்த ஒரு இது. இன்னைக்கு இருக்கிற தலைமை வந்துட்டு, ஓ கொளத்தூரா லூஸில் விட்டுரு, chepauk தொகுதியா லூஸில் விட்டுரு, ஐயா பொன்முடி அங்கே நிற்கிறாரா செலவு பண்ணார் லூஸில் விட்டுரு, டிஆர்பி ராஜா நிற்கிறாரா லூஸில் விட்டுரு, எல்லாத்தையும் லூஸில் விட்டிங்கன்னா இதுலேயே ஒரு 50-60 தொகுதி போயிடுச்சு. அப்புறம் நீங்கள் எங்கேருந்து ஜெயிக்கிறது? பாராளுமன்றத்தில் 40 தொகுதி நின்னாங்க இல்லையா அதிமுக, அதில் எதனா கேண்டிடேட் விவிஐபி லிஸ்ட் மாதிரி எதனா உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுதா? சிறப்பான ஒரு லிஸ்ட்டை கொடுத்தது பாஜக. அதே அந்த 40 தொகுதியில் அன்னைக்கு அவங்க போட்ட அந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸில் ஒரு 20-25 பேர் ஸ்டார். ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்தில் போய் நின்னார், டிடிவி தினகரன் நிற்கிறார், அது மாதிரி ஏசி சண்முகம் நிற்கிறார், பாரிவேந்தர் நிற்கிறார். இவங்க இப்போ பாரிவேந்தர் அவர்களோ ஏசி சண்முகமோ லோக்கல் பாலிடிக்ஸ் வருவாங்களான்னு தெரியல. பட் அந்த லிஸ்ட்டில் நீங்கள் அப்படியே தூக்கி சட்டமன்றத்துக்கு நிற்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். அந்த 40 பேரில் ஒரு 15-20 பேர் ஜெயிச்சிருவாங்க.
பாஜக என்னென்னலாம் ஜெயிப்பாங்க, அதான் வேடிக்கை. ஏன்னா அவங்க தனிப்பட்ட செல்வாக்கு அப்படி. இப்போ ஏசி சண்முகம் வந்து வேலூர்ல ஐயா வந்து ஒரு பெரிய பாராளுமன்ற தொகுதியில் நிற்கிறதுனால தோக்குறாரு. இதே அவர் வேலூர்ல தாமரையிலே போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பா இத்தனை வாட்டி எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாருப்பா, காலேஜிலலாம் பசங்க படிக்கிறாங்க, எவ்வளோ ஃப்ரீயாக ஒரு வாட்டி போட்டு விடுங்கன்னு போட்டுருவோம், தாமரையிலே நின்று ஜெயிப்பாங்க. இந்த சூழ்நிலைலாம் 2026 நடக்கலாம். ஏன்னா இது வந்து உத்தரப்பிரதேசம் மாதிரி மாறும். உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி இருக்கும், பகுஜன் சமாஜ்வாடி இருக்கும், காங்கிரஸ் இருக்கும், bjp இருக்கும், அப்புறம் வந்து தலித் கட்சிகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்போ தமிழ்நாடு.
ஆளுநர் கொடுக்கக்கூடிய அந்த தேநீர் விருந்து தொடர்ந்து திமுக புறக்கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கல்ச்சரல் ஏன் சார் அப்போ வைக்கணும்? அது அரசினுடைய செலவு தானே. இவங்க விருந்து வைப்பாங்க, விருந்து யாரு? முதலமைச்சருக்கு தான் வைக்கிறாங்க. முதலமைச்சரே போகலை அப்படின்னு சொன்னால், திமுக போகலை அப்படின்னா அப்படி ஒரு சம்பிரதாயமே வேண்டாம். ஏன் அதனால என்ன நடந்துட போகுது?
இல்லை கரெக்ட்.
ஆளுநருடைய விருந்தை புறக்கணிக்கிறாங்க, என்ன நடந்துட போகுது?
விருந்து என்பது விருந்தோம்பல், நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்றது தான் பொருள். சீட்டுக்கட்டு ரம்மி விஷயமா ஒரு மசோதாவை வந்து ஏற்றி சட்டமன்றத்தில் அதை விவாதம் பண்ணி அதற்கு வந்து ஒரு சட்ட வடிவம் கொடுத்து ஆளுநருக்கு அனுப்புகிறோம். ஐயா ஆளுநர் ரவி அவர்களுக்கு போதும் சட்டமன்றத்தில். இப்போ அதை வந்து அவர் என்ன பண்ணோம், ஒரு வாட்டி டவுட்டு கேட்கலாம், இல்லை ரெண்டு வாட்டி டவுட்டு கேட்கலாம். மக்களுக்கு எதிரான விஷயம் இது. சீட்டு ஆடுறது, ரம்மி விளையாடுறது அது சமுதாயத்துக்கு நல்லதா? மறைமுகமாக விளையாடினா பரவாயில்ல, வெளிப்படையாகவே இப்போ வந்து அந்த வேலைகள் நடக்குது. அப்படி இருக்கும்போது இதை வந்து நாங்கள் ரத்து செய்யணும், இதை ஒரு சட்ட திருத்தம் கொடுத்து இதுக்கு நாங்கள் வலிமை சேர்க்கும்போது அவர் கையெழுத்து போட மாட்டார். துணைவேந்தர் பதவி இல்லைங்க.
இல்ல இல்ல சார், அதுக்கு
அப்போ
இல்ல அதுக்கு முன்னாடியே டெம்பரரியா ஒண்ணு போட்டு அது நீதிமன்றம் கேள்வி கேட்டு அதுதானே அவர் திரும்ப கேட்டாரா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் மக்களை பாதிக்கிற ஒரு விஷயம் இருக்குமேனால் அந்த விஷயத்தை நசுக்கிறதுலையும் அந்த விஷயத்தை தூக்குறதுலையும் முதலமைச்சரும் கவர்னரும் ஒன்றா தானே இருக்கணும். உங்களுக்கு என்ன அங்கே கொள்கை ரீதியாக நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய வெங்காய அரசியல் எங்கிருந்து வருது? சீட்டு விளையாடி நடுத்தெருக்கு வந்து குடும்ப தலைவன் இறந்து போகிறதோ கடனாளி ஆகியோ அந்த குடும்ப சிதையிறது நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? பத்திரிகையில் வர செய்திகள் உங்களுக்கு தெரியுமா தெரியாது? அது எந்த முதலமைச்சராக இருக்கட்டும் எந்த கவர்னராக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஏன் ஒன்றா இருக்க மாட்டேன்றீங்கன்றதான் என்னோட கேள்வி. அப்படி இருக்கும்போது நீங்கள் வைக்கிற விருந்துக்கு வந்து அவர் எப்படி வருவார்? இன்னொன்று துணைவேந்தர் ரைட்டுங்களா, இவ்வளவு காலமாக வந்து முதலமைச்சரோட பரிந்துரையில் தான் போடப்பட்டது. இல்லை அமைச்சர் யார் நினைக்கிறாங்களோ இல்லை யூனிவர்சிட்டியில் யார் சிண்டிகேட் ப்ரப்போஸ் பண்ணுதோ அவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க தான் துணைவேந்தராக வருவாங்க. இப்போ புதுசாக கவர்னர் வந்து நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன் அப்படின்னா அப்போ எதுக்கு இவங்க எலெக்ஷனில் நின்று ஓட்டு போட? நான் என்ன கேட்குறேன்னா, கவர்னரை வைத்து பாஜக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுது.
இல்ல அது புதுசா யூஜிசில ஒரு ஸ்டாட்யூட்டரி கொண்டு வந்திருக்காங்க, அது அவர் நடைமுறை.
அதனால இல்லைங்க மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. இதே annamalai இந்த அரசியலை பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது கட்சிக்கு பலம். annamalai அவர் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் எப்படி வளர்றது பெருசாக வருதுன்ற அவர் ஒரு அரசியல் பண்றாரு. annamalai பண்ண வேண்டிய அரசியலை வந்து ஆளுநர் பண்றாரு. ஆளுநருக்கு ஓட்டும் கிடையாது, தேர்தலும் கிடையாது. ஆளுநர் பண்ற அரசியல் மக்களுக்கு எந்த விதமான பலனையும் தராதுன்றதை அவர் புரிஞ்சுக்கலையே.
சரி, இப்போ கொஞ்சம் அமைதியா தானே சார் போகுது. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அமைதியா தானே போகுது.
சரி, இப்போ விருந்துக்கு போயிடுறாரு வச்சுக்கோங்க. உதயநிதி ஸ்டாலினும் துரைமுருகன் எல்லாம் மொத்தமாக போகிறாங்க, விருந்துக்கு போகிறாங்க, கவர்னர் பார்த்து வணக்கம் வைக்கிறாங்க, அந்த டீயை சாப்பிட்றாங்க, எல்லாம் வந்துடுறாங்க.
அதனால என்ன பயன்? பேச்சுவார்த்தைக்கு அவர் தயாராக இல்லை. ஸ்டாலின் அவர்கள் வந்து அம்மையார் jayalalitha போலவோ கலைஞர் கருணாநிதியை போலவோ எதிர்த்து கிதிர்த்துலாம் இல்லை. ஒரு சில நேரத்தில் வந்து பேசி ஒரு விஷயத்தை பஞ்சாயத்து முடிக்கணும்னா அதில் வந்து அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு தீர்க்கம் இருக்கக்கூடிய அவர் தான். அவர் வந்து வெறுத்து போய் தான் இப்போ போகாம விட்டுருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். முதல்ல கவர்னர் போஸ்டிங் வந்தப்ப புதுசாக தமிழ்நாட்டுக்கு நியமனமானப்ப ஏர்போர்ட்டில் போயிட்டு சால்வெல்லாம் கொடுத்து வணக்கம் சொல்லி தானே கூப்பிட்டு வந்தாங்க. ராஜபவன்லேயும் பதவி ஏற்றுக்கிறப்ப எல்லாம் போய் கலந்துக்கிட்டு எல்லாம் சால்வை கொடுத்து மரியாதை நியமனம் தானே பழகுனாங்க. அப்போது எனக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஈரம், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பற்றி எனக்கு இல்லை. என் பாஸ் டெல்லியில் என்ன சொல்கிறாங்களோ நான் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னா, அப்போ அந்த தேநீர் விருந்துக்கு போனால் என்ன, போக கட்டினா என்ன? அது வந்து நான் இப்படி எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் வேஸ்ட்டுன்னு பார்க்குறீங்க போகாதது. இப்போ இவங்க ஒரு 40-50 ரூபாய் போகாதனால அங்கே வந்து அந்த குக்கிங் செலவு, கரண்ட் செலவு, ஏசி செலவுலாம் மிச்சம்னு நான் பார்க்குறேன். அந்த நிகழ்ச்சியே நடக்கலைன்னா இன்னும் காசு மிச்சம் நான் பார்க்குறேன். இயற்கை சூழலுக்கு நெட் ஜீரோவை நோக்கி நம்ம போகிறோம்னு வச்சுக்கலாம். கவர்னருக்கு மாளிகையே தேவையா இல்லையா, அங்கே வந்து மானும் மயிலும் மேயறதுக்கு வன பாதுகாப்பு இடமா மாறணுன்றது என்னோட பார்வை.
அது ஒரு முக்கியமான விஷயம்தான். இந்த பக்கம் செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமலாக்கத்துறை bail கொடுக்கறதுக்கு என்ன பண்ணல, ஆட்சேபனை தெரிவிச்சு தான் இருக்காங்க. ஆனா அங்க மனிஷ் சிசோடியா கொடுத்துட்டாங்க. அந்த சரத்து 21 படி இவருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. பட் அமலாக்கத்துறைக்கு பயங்கர கேள்விகளை கேட்குது உச்சநீதிமன்றம். ஆனா பெயிலும் கொடுக்க மாட்டேங்குது. ஏன் சார்?
இல்லை, அமலாக்கத்துறையாகட்டும் காவல்துறையாகட்டும், நான் அமலாக்கத்துறைக்கும் காவல்துறைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆட்சிகள் மாறினவுடனே ஆட்சியாளருக்கு வேணுன்ற மாதிரி சட்டத்தை வந்து கையில் எடுக்கிறதா மாதிரி பார்க்குறேன். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டதோ இல்லை ஜெயிலில் போடப்பட்டதோ அதில் வந்து எனக்கு வந்து எந்த விதமான சூட்சமும் இருக்குது, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சின்றதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. அவர் மீது முகாந்திரம் இருக்குது, அவர் மீது வந்து ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்குது, அது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்றத கோர்ட்டு தான் முடிவு செய்யணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயிலில் போட்டீங்க, வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தி எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி கோர்ட்டுக்கு முன்னாடி நின்று அமலாக்கத்துறை வந்து தண்டனையை வாங்கி தரணும்.
அதுதான் அவருடைய தம்பி இன்னும் இதாகவே இல்லையே, அசோக்குமார் வரல அப்படிங்கிறாங்கல்ல, இதுவும் மனிஷ் சிசோடியாவும் சரியில்லை.
வரல கிரலெல்லாம் இல்லை, அவர் எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, ஏதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியாமலாம் இல்லை. இதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க எங்கெங்கேருந்து.
துஷார் மேத்தா அதுதானே சார் சொல்றாரு, ஏன் bail கொடுக்க கூடாதுன்னா தமிழ்நாடு அரசினுடைய ஒரு முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய தம்பி சரணடைய மாட்டேங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், கைது செய்துட்டா என்ன சொல்லுவீங்க? தம்பி தான் எல்லாத்துக்கும் காரணம், அண்ணனை விடுதலை செய்யுங்கன்னு கேட்பீங்கல்ல. ஆனால் நான் கைது செய்யாமல் கூட டிலே பண்ணுவேன். என் நோக்கம் வந்து அவர் ஜெயிலில் இருக்கணும். நான் பத்திரிகையாளர் என்ன சொல்றேன்னா, தண்டனை வாங்கி பெற்று அவர் ஜெயிலில் இருக்கணும்னு நான் சொல்றேன்.
சரணடைய கூட இல்ல, சரணடைய கூடாது.
சட்டம்
அசோக்குமார் இவங்க கைது செய்யல சார், அவரை கூப்பிடுறாங்க, எத்தனை முறை சமன்ஸ் கொடுக்குறாங்க, வந்து சரணடையலாம்ல.
சரி, சரணடைஞ்சு வேற எதனா பிரச்சனையாச்சுன்னா அசோக்குமாரா இருக்கிறது என்னென்ன பிரச்சனை அப்படின்றது அசோக்குமாருக்கு தானே தெரியும். நம்ம இங்கேருந்து பேசுறது வேற.
அதாவதுங்க, இவர்களெல்லாம் உப்பு சாப்பிட்டவங்க தண்ணி குடிக்கிறாங்க. ஆனால் எவ்வளவு தண்ணி எவ்வளவு நாளைக்கு குடிக்க போறாங்கன்றதான் கேள்வி. இப்போ அமலாக்கத்துறை அதுவும் வந்து சரி இல்லைன்றதான் என் வாதம். அமைச்சர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, சரி இல்லைன்னா அது ஒரு வாதம். இன்னொரு வாதம், நீங்க கைது செய்ய நீங்கள்லாம் யோகிதர்களான்ற நான் கேட்கிறேன். ஏன் இன்னைக்கு வரலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க? ஏன் தீர்ப்பு வரல? ஏன் ஒரு 6 மாசத்துல ஒரு வருஷத்துல உங்களால் தீர்ப்பு வாங்கி தர முடியாதா? ஒரு தண்டனை வாங்கி தர முடியாதா? இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, அவரை வந்து எவ்வளவு நாள் ஜெயிலில் பெயிலே கொடுக்காம வைக்க முடியுமோ அப்படி காலம் தரதான் உங்களோட நோக்கமா இருக்கு. அதற்கு வேண்டிதான் நீங்க வந்து மற்ற யாரையும் கைது செய்ய மாட்டீங்க, விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, சரி ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிருக்காரு, இவரும் போயிட்டாருன்னா என்ன அப்படி கூட நினைக்கலாம். வாயும் வயிறும் வேற ஆயிடுதுல்ல கைது நடவடிக்கைன்னும் போது. எல்லாரும் படத்தில் காட்டுற போராளி மாதிரியா இருப்பாங்க. அண்ணா உனக்கு பதிலாக நான் போகிறேன், இல்லை எனக்கு பதிலாக நீ இரு அப்படின்ற மாதிரியா இருக்கு இன்னைக்கு அரசியல். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஐயா ராமஜெயமோட வழக்கு இதுவரையிலும் தீர்ப்பு வந்ததா? இல்லை விசாரணை நடந்ததா? ஒரு அமைச்சரோட தம்பி இன்னும் நமக்கு தெரியாது, கொடநாடுல திருடு போனது உண்மை, கொலை நடந்தது உண்மை, நீதி வந்துச்சா? ஏன் வரல? அரசியல் சூட்சமம் இருக்கும் அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன் இதுக்கெல்லாம் பின்னாடி. அதுக்கு இந்த அதிகாரிகள், இந்த காவல்துறை, இந்த CBI, இந்த அமலாக்கத்துறையெல்லாம் உடந்தை என்பது என்னோட குற்றச்சாட்டு. ஒரு விஷயம், ஒரு தப்பு நடக்குதுன்னா அந்த தப்புக்கு காரணம் யாரு, காரணம் யார், மென்ஸ்ரியா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க வழக்கறிஞர்கள் பார்வையில். அப்போ அது காரணம் என்ன, குற்றவாளி என்ன, ஆதாரம் என்ன, கோர்ட்டுக்கு முன்னாடி ஒப்படைங்க, கோர்ட்டு முடிவு பண்ணட்டும் குற்றவாளியா இல்லையான்னு. அந்த நிகழ்வுகள் நடக்கிறது இல்லையே. குற்றச்சாட்டு குற்றச்சாட்டாவே வைத்துக்கிட்டு மிரட்டுறது உருட்டுறது இதுதானே நடக்குது. அப்போ அமலாக்கத்துறை இதுதான் பண்ணுது. இப்போ உச்சநீதிமன்றம் போயிருக்கு, உச்சநீதிமன்றத்துக்கு ஆல்ரெடி போனதுக்கு கீழமை நீதிமன்றம் அமைச்சாங்க. அம்மையார் அல்லி அவர்கள் bail கொடுக்கக்கூடாதுன்றதுல கிட்டத்தட்ட தெளிவாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
தெளிவா இருக்கு.
அப்போ அது உச்சநீதிமன்றம் போயிருக்கு, உச்சநீதிமன்றம் ஆர்டர்ஸ் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. என்ன கொடுக்க போகிறாங்கன்றது பார்க்கணும். சிசோடியா கேஸ் வேற, இது வேற. சிசோடியா கேஸில் வந்துட்டு மணி டிரான்சாக்ஷன் ட்ரெயில் வந்து போதிய அளவுக்கு கிளியராக இல்லை. இதில் வந்து நாங்கள் இன்னாருக்கு கொடுத்தோம், இவ்வளவு கொடுத்தோம், வேலை வாய்ப்புகள் கொடுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அப்போது இது ரெண்டுத்துக்கும் தன்மை வேறு. பட் ஆனால் இப்போ ஒரு கேஸில் bail கிடைக்குது, ஈடியோட போட்ட கேஸ்லலாம் ஒவ்வொன்றா bail வந்துகிட்டு இருக்கு. ஒன்று தண்டனை வரணும், இல்லை bail வரணும், ரெண்டுத்துல ஏதோ ஒன்று வரும். அதாவது தண்டனை என்பது தீர்ப்பாக வரலாம், இல்லை கோர்ட்டு மூலியமாகவே விடுவிக்கு பண்ணுறது அதுவும் வரலாம். ஆனால் கிட்டத்தட்ட அதை தீர்ப்பை நோக்கி அது போகுது, இல்லை பெயிலை நோக்கி போகுது. ஒரு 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 மெஜாரிட்டி ஆஃப் the period போயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 to 3 monthsல ஒரு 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 ரிசல்ட் வந்துருன்ற மாதிரி நான் பார்க்குறேன்.
bail கிடைச்சுன்னா
பெயிலாக இருந்தால் உடனே வரலாம், இல்லை தீர்ப்பே இருக்குன்னா அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வரலாம்.
அட்லீஸ்ட் bail கிடைச்சா கூட துணை முதல்வர் பதவியேற்போட அப்படியே சேர்ந்த அமைச்சரா.
இல்லை, எனக்கு அதுலேயுமே டவுட்டாக இருக்குது. துணை முதலமைச்சர் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, கொடுத்தா என்ன பிரச்சனை, கொடுக்கலன்னா அதனால என்ன சாதகம் பாதகம், அது பொதுமக்கள் பார்க்கணும். என் பார்வையில் என்ன, எந்த வந்து ஒரு சின்ன பார்வை, 10 மக்கள்கிட்ட பேசுகிறேன்னா அதில் அவங்களுக்கு எது தேவை. இப்போது நான் பொதுமக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தேவைன்னா, மழையில் தண்ணி நிற்கக்கூடாது, கரண்ட்டு கட்டு ஆகக்கூடாது, கரண்ட்டு ஷாக்கு நடக்கக்கூடாது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும், ரேஷன் கடையில் நல்ல தரமான பொருள் கொடுக்கணும், கரண்ட் பில் விலை குறைக்கணும், பால் கரெக்டாக கிடைக்கணும், பால் விலை குறைச்சா ரொம்ப சந்தோஷம். கேஸு பெட்ரோல் விலைலாம் கூடி இருக்கு. அமைதியான ஒரு வாழ்க்கைக்கு உண்டானது அவங்களுக்கு தேவை. அவங்களுக்கு வந்து இவர் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்றது, இவர் பிரதமராக இருக்கணுன்ற அந்த விஷயத்தை தாண்டி அமைச்சர்கள் யார் யார் வரணும், யார் மேயர் ஆகணும், யார் கவுன்சிலர் ஆகணும் அப்படின்ற விஷயத்துலலாம் அவங்க ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறது இல்லை. அவங்களோட தேவை, பொதுமக்களோட தேவை வந்து ரொம்ப சாதாரணமான பேசிக்கான விஷயம்.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டீங்க.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.